அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Gayathri, best laser dental clinic and braces சென்டர்ல பல் மருத்துவராக இருக்கேன். பஸ்ஸில் நின்றுட்டு போகும்போது நம்ம எதையுமே பிடிக்கல அப்படின்னா எப்போ வேணாலும் விழுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல தாங்க கழட்டி மாற்ற பல் செட்டு போடுறோம் அப்படின்னா அது எப்போ வேணாலும் ஆடுறதுக்கும் விழுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தண்ணி குடிக்கும் போதோ இல்லை சாப்பிடும் போதோ இல்லை பேசும் போதோ அது லூஸ் ஆகி வரதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இந்த பிரச்சனையினாலேயே நிறைய பேர் கழட்டி மாற்ற பல் செட்டு செஞ்சு போட்டிருந்தாலும் அதை அவங்க பெருசாக பயன்படுத்துறது இல்லை. வெளியில போகும்போது மட்டும்தான் போட்டுக்கிறாங்க. இவர் பெயர் திரு குருசாமி, வயது 72, விருதுநகர்ல இருந்து நம்ம மருத்துவமனைக்கு வந்திருந்தாங்க. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நான் கழட்டி மாற்ற பல் செட்டு செஞ்சு போட்டிருந்தேன் டாக்டர், ஆனா இந்த 5 வருஷத்துல அதை நான் பயன்படுத்தினதே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஏன்னா அது அவருக்கு செட் ஆகல. பேசும்போது, சாப்பிடும்போது, தண்ணி குடிக்கும் போது லூஸ் ஆகி கழண்டு வருது அப்படின்ற பல பிரச்சனைகளோட நம்ம மருத்துவமனைக்கு வந்திருந்தாரு. ஃபிக்ஸடா பல்லு கட்டிக்கணும்னு பல இடங்கள்ல கேட்டப்போ உங்களுக்கு எலும்பு மிகவும் குறைவா இருக்கு, அதனால இம்ப்ளான்ட்ஸ் பொருத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் சில இடங்கள்ல இம்ப்ளான்ட்ஸ் பொருத்தலாம், ஆனா உடனடியா பற்கள் கொடுக்க முடியாது, 6 மாதம் வரைக்கும் பற்கள் இல்லாம தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் நம்ம யூடியூப் காணொலிகளை பார்த்துட்டு எலும்பு மிகவும் குறைவா இருந்தாலும் நவீன தொழில்நுட்ப முறைகள் மூலமா இம்ப்ளான்ட்ஸ் பொருத்தி 5 நாட்களுக்குள்ளாரையே பிக்சடா பற்கள் பொருத்த முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மருத்துவமனைக்கு வந்திருந்தாங்க. இவருக்கு 3D CBCT x-ray எடுத்து பார்த்திருந்தோம். கீழ் தாடையில விட மேல் தாடையில எலும்பு மிகவும் குறைவாக தான் இருந்தது. முதல் நாள் இவங்களுக்கு நம்ம இம்ப்ளான்ட்ஸ் பொருத்திட்டோம். இரண்டாவது நாள் நம்ம இவருக்கு மேல் தாடையில எலும்பு மிகவும் குறைவா இருந்ததுனால டைட்டேனியம் பார் பொருத்தினோம். அந்த டைட்டேனியம் பார் எப்படி பொருத்தணும்ன்ற காணொலியை இப்போ நம்ம பார்க்கலாம். மூன்றாவது நாள் இவருக்கு நம்ம இம்ப்ளான்ட் மற்றும் முக அளவு எடுத்து நான்காவது நாள் இவங்களுக்கு நம்ம செயற்கை பற்களை பொருத்திட்டோம். அந்த புதிய அழகிய செயற்கை பற்களை எப்படி பொருத்தணும்ன்ற காணொலியை இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த இம்ப்ளான்ட் சிகிச்சை முறையில நம்ம தினமும் பல் செட்டை கழட்டி மாட்டணும்ன்ற அவசியம் கிடையாது. நம்ம இயற்கை பற்களை போலவே ஃபிக்ஸடாவே இருக்குங்க. பற்கள் பொருத்தினதுக்கு அப்புறமா சில நாட்கள் கழித்து ஒரு மீள் ஆய்வுக்காக நம்ம மருத்துவமனைக்கு வந்திருந்தாங்க. அப்போ அவங்களோட கடிமானம் எப்படி இருக்கு, சாப்பிடுற விதம் எப்படி இருக்கு அப்படின்றத பரிசோதனை பண்ணி பார்க்கறதுக்காக அவங்களுக்கு நம்ம வெஜ் சாண்ட்விச் சாப்பிட கொடுத்தோம்.
இவ்வளவு வருஷமா அவருக்கு பற்கள் இல்லாததுனால எந்த உணவையும் அவரால் கடிச்சு மென்னு சாப்பிட முடியல. முழுங்குற மாதிரி தான் உணவை எடுத்துட்டு இருந்தாரு. ஆனா இப்போ ஃபிக்ஸடா பல்லு கட்டிக்கிட்டதுக்கு அப்புறமா அவரால் எல்லா உணவையும் நல்லா கடிச்சு சாப்பிட முடியுது. இந்த வெஜ் சாண்ட்விச்சையும் அவர் நல்லா கடிச்சு ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டாருங்க.
எப்படி இருந்தது சார்?
நல்லா இருக்கு, கட்சி நல்லா இருக்குது.
அது மட்டும் இல்லாம அவர் இந்த வயசுல வந்து தைரியமா சிகிச்சை பண்ணிக்கிட்டாரு. இது போல மற்றவங்களும் தைரியமா வந்து சிகிச்சை பண்ணிக்கணும், ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் இவர் அவரோட சிகிச்சை அனுபவத்தை நம்ம கிட்ட பகிர்ந்துகிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவரோட சிகிச்சை புகைப்படங்களையும் பயன்படுத்த அனுமதி கொடுத்திருக்காங்க. இதற்காக திரு குருசாமி அவர்களுக்கு பெஸ்ட் லேசர் மருத்துவ குழு சார்பாக நாங்க இங்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்ப அவரோட சிகிச்சை அனுபவத்தை பார்க்கலாம். இவருக்கான சிகிச்சை செலவையும் நம்ம வீடியோ இறுதியில பதிவிட்டு இருக்கோம்.
இப்போ சார் செக்கப்காக வந்திருக்காங்க. அவங்களோட சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கலாம். சொல்லுங்கப்பா.
என் பேர் குருசாமி. நான் கவர்மெண்ட்டில் வேலை பார்த்து ரிட்டையர் ஆனவன். 4 வருஷமாக எந்த பல்லுமே இல்லாமல் என்னால் சவைச்சி சாப்பிட முடியலை, எதையும் கடிக்க முடியலை. இப்போ நான் இதுக்கு வாட்ஸ்அப் மூலமாக கேள்விப்பட்டு இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன். எந்த வலியுமே இல்லை, நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.
நிறைய பேர் வந்து இம்ப்ளான்ட் பண்ணணும்னாலே வந்து பயப்படுறாங்க.
ஆமாம்,
இப்படி ஒரு சிகிச்சை இருக்குன்னே நிறைய பேருக்கு வந்து தெரியறது இல்லை. அவங்களுக்கு என்ன சொல்றீங்கப்பா?
இங்கே வந்து வலி இல்லாமல் செஞ்சுருக்காங்க. எனக்கு எந்த ஒரு வலியுமே இல்லை, நிம்மதியாக சந்தோஷமாக இருக்குது. நான் ஃபீல் பண்ணுறேன்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு 40 இல்லை 50 வயசு ஆயிடுச்சுனாலே இதுக்கப்புறம் எனக்கு எதுக்கு பல்லு அப்படின்னு நினச்சி சிகிச்சை வந்து பண்ணிக்காமே வந்து விட்டுடுறாங்க. அது அவங்களோட உடல் நலத்தை தான் வந்து கடைசியாக வந்து பாதிக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்கு என்ன சொல்ல?
இல்லை, எந்த பொருளையுமே நம்ம வந்து இது பண்ணி சாப்பிடணும், கடிச்சு மென்று சாப்பிடணும்.
கடிச்சு சவைச்சு.
அதுக்கு அப்போ தான் செரிமானம் ஆகும். அப்போ தான் நம்ம நீண்ட நாள் வாழ முடியும். அதனால் கண்டிப்பாக பல்லு கட்டியே ஆகணும்.
உங்களுக்கு இம்ப்ளான்ட் பண்ற அன்னைக்கு வாயில இம்ப்ளான்ட் பொருத்தும் போது எப்படி இருந்தது சார்?
எனக்கு எந்த வலியுமே இல்லை. அதுதான் எனக்கு ஒரு சிறப்பாகவே தெரியுது. நான் வரும்போது பயந்துக்கிட்டே வந்தேன். எனக்கு இப்போ எந்த பயமும் இல்லை.
Implant பண்ணதுக்கு அப்புறமா அதை ஆடுறதுக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்க சார்? சாப்பாடு எப்படி எடுத்துக்கிட்டீங்க? இல்லை என்ன மாத்திரை சாப்பிட்டீங்க?
மாத்திரை உங்கள் ப்ரிஸ்கிரைப் பண்ண மாத்திரையே ரெகுலராக போட்டுட்டு வந்தேன். வலி இல்லாமல் இருக்குது.
இப்போ நீங்கள் வந்து பல் கட்டினதுக்கு அப்புறம் நம்ம உங்களுக்கு ஒரு சாண்ட்விச் கொடுத்து சாப்பிட வச்சோம்.
ம்
ரொம்ப வருஷம் கழிச்சு அது சாப்பிட்ருப்பீங்க. அது சாப்பிடும்போது அந்த அனுபவம் எப்படி இருந்தது சார்?
ம் நல்லா நல்லா இருக்குது. நல்லா கடிச்சி மென்று சாப்பிட முடியுது.
ம்.
நல்லா நல்லா இருக்குது.
ஓகே, ஓகேங்க.
Thank you.
இதில் வந்து முக்கியமாக வந்து நாங்களும் வந்து ஒருத்தருக்கு நன்றி சொல்லணும். அப்பாவோட மனைவி தான் வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருந்து சிகிச்சைக்காக வந்து அவங்கள அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கும் இந்த யூடியூப் வீடியோவில் நாங்கள் எங்களோட நன்றிகளை வந்து தெரிவிச்சுக்கிறோம். நன்றி ரொம்ப நன்றி.
நன்றி.
அடுத்ததா இவருக்கான சிகிச்சை செலவு என்னன்றதை பார்க்கலாம். மொத்தம் 3 பேக்கேஜ் இருக்கு. இவர் செகண்ட் பிராண்ட் ஸ்விஸ் பேக்கேஜ் தேர்ந்தெடுத்திருந்தாங்க. மேல் தாடையிலையும் கீழ்த்தாடையிலையும் இம்ப்ளான்ட்ஸ் பொருத்திட்டு 5 நாட்களுக்குள்ளார ஃபிக்ஸடா பற்கள் பொருத்துறதுக்கு 3,50,000 ஆச்சு. மேல் தாடையில கூடுதலா டைட்டேனியம் பார் பொருத்துனதுக்கு 40,000 செலவாச்சுங்க. இந்த செயற்கை ஃபிக்ஸட் பற்களை நம்ம 6 மாதம் வரை பயன்படுத்தி கொள்ளலாம். 6 மாதம் கழித்து இந்த செயற்கை ஃபிக்ஸட் பற்களை நம்ம டியூரபிள் ஃபிக்ஸட் பற்களா மாற்றிக்கொள்ளணும். அது 2 மெட்டீரியல் இருக்குங்க. ஒன்று ஜிகெம், அது ஒரு பல்லுக்கு 10,000 வரும். அப்போ 24 பற்கள்னா 2,40,000 வருங்க. இரண்டாவதா HIPC, அது ஒரு பல்லுக்கு 8,000 வரும். 24 பற்களுக்கு 1,92,000 வரும். இந்த வீடியோ பத்தின சந்தேகங்கள் மற்றும் கருத்துக்களை நீங்க கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணலாம். இல்ல வாட்ஸ்அப்ல எங்களுக்கு நீங்க மெசேஜ் பண்ணலாம். இல்ல தொலைபேசி மூலமாகவும் எங்களை நீங்க தொடர்பு கொள்ளலாம். நன்றி.